ஆதாம் செய்த பாவத்துக்கான பரிகாரம் ஆதாம் தான் செய்யப்படணும். ஆனா ஆதாம் உயிரோட இல்ல. இப்ப இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். இந்த பாவத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். அல்லேலூயா. பாவத்தின் விளைவுகள் என்னென்ன பண்ணுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா ஏகப்பட்ட விஷயத்தை பண்ணுச்சு. மனுஷனுக்கு மரணத்தை கொண்டு வந்தது, வியாதியை கொண்டு வந்தது, பொறாமையை கொண்டு வந்தது, எரிச்சலை கொண்டு வந்தது, இல்லாமையை கொண்டு வந்தது. அல்லேலூயா. தரித்திரத்தை கொண்டு வந்தது பாவம். இப்ப இந்த பிரச்சனைகளுக்கு எல்லாம் முடிவு கட்டப்பட வேண்டும். ஆனா ஆதாம் என்ன பண்ண முடியல, இந்த பிரச்சனைகள் அப்படியே தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு, முடிவு கட்டுறதுக்கு ஆள் இல்லை. அல்லேலூயா. அதனாலதான் தேவன் என்ன பண்றாருன்னா, அவர் சொல்லுகிற பிரகாரம், நல்லா புரிஞ்சுங்க, மனுஷனை தேவ சாயலா உண்டாக்குனாரு. ஓகேவா? அவரை போலவே உண்டாக்குனாரு. அப்போ மனுஷன் இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணணும்னு சொன்னா அவன் சுத்தமானவனா இருக்கணும். அல்லேலூயா. இங்க மீறப்பட்டது என்ன? பாவம்னா என்ன? அவருடைய வார்த்தையை மீறுவது. நல்லா புரிஞ்சுங்க. பாவம்னா என்னன்னா, அவர் வார்த்தையை நான் சொல்றேன் இதை சாப்பிடாத அப்படின்னு சொன்னார் பாருங்க, அந்த வார்த்தையை மீறினது தான் மிகப்பெரிய பாவம். இன்னைக்கு அந்த பாவத்தை எல்லாருமே பண்றோம். அல்லேலூயா, அல்லேலூயா. 10 கட்டளை வந்து நான் ரொம்ப பெர்ஃபெக்டே அப்படின்றதுக்கு கொடுக்கப்படல. நான் எப்பேற்பட்டவன் அப்படிங்கறத நான் அதை படிக்கும் போது தெரியும், நான் என்ன இல்ல, கரெக்டா இல்ல, அதனால என்ன நான் என்ன பண்ணிக்கணும், மாத்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொடுக்கப்பட்டது. இப்ப நான் மாத்தணும்னு பாக்குறேன், ஆனா முடியல. அதனால நான் என்ன பண்றேன், இப்போ தேவனிடத்துல போறேன். இப்ப தேவன் என்ன பண்றாருன்னா அதுக்கு தீர்வு ஏற்படுத்தி வச்சிருக்கிறார். அவர் தான் யாரு? இயேசு. இப்ப இயேசுவை என்ன பண்றாருன்னு சொன்னா ஸ்திரீயின் வித்துன்னு சொல்லப்படுது. நல்லா கவனிங்க, ஸ்திரீயின் வித்து. ஸ்திரீக்கு வித்தே இல்ல, வித்தை கொடுக்கிறவன் யாரு? புருஷன். அல்லேலூயா. இப்போ ஆதாமனுடைய அந்த கண்டினியூஷன் வந்துகிட்டே இருக்கும்போது அங்க முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னு சொன்னா அங்க என்ன ஆகணும்? ஆதாமனுடைய காரியம் முற்றுப்புள்ளி வைக்கணும். ஆனா அங்க முடியல. இப்ப தேவன் என்ன பண்றாரு? ஸ்திரீ கிட்ட கொண்டு வந்து என்ன பண்றாரு? கொடுக்குறாரு. ஸ்திரீ கிட்ட கொடுத்து யாரு? மரியாள் அப்படிங்கிற ஒரு ஸ்திரீயை தேர்ந்தெடுத்து அந்த மரியாள் இடத்துல அவர் என்ன பண்றாரு? வார்த்தையை அனுப்பி வார்த்தை மனுஷனா என்ன பண்ணுது? உருவெடுத்து அந்த வார்த்தை என்ன பண்ணுது? வந்து நிக்குது. இப்போ வாசிங்க, 1 கொரிந்தியர் 15:45. வேதம் பாருங்க, ரொம்ப தெள்ள தெளிவா சில விஷயங்களை நமக்கு போதிக்குது. அல்லேலூயா. ஆனா நம்ம கவனிக்கணும்.
அந்தபடியே முந்தின மனுஷனாகிய ஆதாம் ஜீவாத்துமானான் என்று எழுதியிருக்கிறது.
ஓகே, வாசிங்க.
பிந்தின ஆதாம்.
இந்த பிந்தின ஆதாம்னு போட்டிருக்கு இல்லையா, அது ஆங்கிலத்துல நீங்க வாசித்து பாத்தீங்கன்னு சொன்னா லாஸ்ட் ஆதாம். அல்லேலூயா. லாஸ்ட் ஆதாம். ஆதாமின் வம்சத்தை முடிக்க வந்தவர், இன்னொரு ஆதாமின் வம்சத்தை ஆரம்பிக்க வந்தவர் அவர்தான். இயேசு என்ன பண்ணாருன்னா, லாஸ்ட் ஆடம், அந்த ஆதாமுடைய பாவத்தையும் சாபத்தையும் எல்லா விதமான காரியங்களையும் சிலுவையிலும் முடித்து புதிய ஆதாமாக, புதிய மனு வர்க்கத்தை, அந்த ஆதாம் இருதயத்துல பாவம் செய்தான், இந்த ஆதாமுக்கு என்ன பண்றாரு? இருதயத்துல இருந்து மாற்றத்தை ஏற்படுத்துகிறார். இந்த ஆதாம் என்ன பண்றாரு? இருதயத்தை. இப்ப முதல்ல பாருங்க, ரட்சிப்பு இப்ப எப்படி வருது மனுஷனுக்கு? முதல்ல வாயிலையும் இருதயத்திலையும். இதுக்கப்புறமா தான் என்ன பண்ணுது? வேர்ல்டு ரெண்டா பிரிக்கிறாரு பாருங்க, நல்லா புரிஞ்சுங்க. ரெண்டா பிரிச்சு வச்சிருக்கிறாரு. இப்போ ஃபர்ஸ்ட் ஆதாமுக்கு எல்லாத்தையும் உண்டு பண்ணாரு, எல்லாத்தையும் உண்டு பண்ணி வச்சாரு. அவன் இருதயத்துல என்ன பண்ணான்? தேவனை என்ன பண்ணான்? மறுதளிச்சான். தேவனுக்கு விரோதமா நடந்தான். இப்ப என்ன நடக்குது தெரியுமா? முதல்ல இருதயத்தை சுத்தம் பண்றாரு ஆண்டவர். இருதயத்துல மாற்றத்தை கொண்டு வர்றாரு. இதுக்கப்புறம் இது எல்லாத்தையும் மாத்துறாரு, இயற்கையை மாத்துறாரு, புதிய வானத்தை ஏற்படுத்துறாரு, புதிய பூமியை ஏற்படுத்துறாரு. எனக்கு ரட்சிப்பை என்ன பண்றாரு? எல்லாத்தையும் ஏற்படுத்தி வச்சிருக்கிறாரு. இப்போ தேவ சாயலா என்ன பண்றாரு? மாத்துறாரு. அவருடைய நீதியை எனக்கு எடுத்து அப்படியே என்ன பண்றாரு? இப்போ கொடுத்துட்டாரு. அல்லேலூயா. 1 கொரிந்தியர் இதை மட்டும் வாசிங்க, நேரம் ஆயிடுச்சு. என்ன 3 நிமிஷம் தான் இருக்கு.
அந்தபடியே
இல்ல இல்ல, எபேசியர் வாசிங்க. இல்லைன்னா என்ன பண்ணுங்க, ரோமர் 5:19 வாசிங்க.
அன்றியும் ஒரே மனுஷனுடைய கீழ்ப்படியாமையினாலே அநேகர் பாவிகள் ஆக்கப்பட்ட போது ஒருவனுடைய கீழ்ப்படிதலினாலே அநேகர் நீதிமான்களாக்கப்படுவார்கள்.
ம் ஆ ம் ம் போதும். ஒரு மனுஷன் கீழ்ப்படியாமையினால ஒட்டுமொத்த பேருக்குள்ள மரணம் வந்துச்சு. இப்போ ஒரு மனுஷன் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவனுடைய கீழ்ப்படிதனால, இவர் முக்கியத்துவம் கொடுத்ததே தேவனுடைய வார்த்தைக்கு தான். நல்லா புரிஞ்சுங்க. இயேசுவை சாதாரணமா பார்க்காதீங்க, ரெண்டாவது ஆதாமா பாருங்க. மனு வர்க்கத்தினுடைய ஆரம்பமே இப்ப அவர்தான். அந்த ஆதாம் எப்படி எல்லாத்தையும் ஒண்ணு இல்லாம ஆக்குனானோ, இந்த ஆதாம் எல்லாத்தையும் உயிர்ப்பித்து எல்லாத்தையும் மறுரூபமாக்கப்பட்டு எல்லாத்தையும் என்ன பண்ணிருக்கிறாரு? புதுசா மாத்திருக்கிறாரு. அல்லேலூயா. கவனிக்கிறீங்களா? அதனாலதான் ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் எல்லாம் புதிதாயின, பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. அப்போ இந்த ரெண்டாவது ஆதாமுக்குள்ள ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொருத்தரும் இருக்கிறோம். நல்லா புரிஞ்சுங்க, ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொருத்தரும் இந்த ரெண்டாவது ஆதாமுக்குள்ள இருக்கிறோம். இந்த ரெண்டாவது ஆதாம் என்ன பண்ணிட்டாருன்னா, அந்த பழைய ஆதாமுடைய அத்தனை சாபத்தையும் பாவத்தையும் சிலுவையில என்ன பண்ணிட்டாரு? முடித்து கட்டி விட்டு என்ன பண்ணிட்டாரு?
இப்போ புதுசா தேவனுடைய நீதியை நமக்கு கொடுத்து புது மனுஷனா மாத்திட்டார். ஒவ்வொருத்தருக்குள்ளும் புது இருதயத்தை கொடுத்து புது மனுஷனா மாத்தி இப்ப இவருக்குள்ள இப்ப தேவன் என்ன பண்றாரு தெரியுமா? தேவன் என்ன பண்றாரு? நம்மளை பார்க்கும்போது ஆதாமின் வம்சமா நம்மளை பார்க்கல. அல்லேலூயா. அவர் என்ன பார்க்கும்போது எப்படி பார்க்கிறாருன்னா, இயேசுவின் மூலியமா என்ன பார்க்கிறாரு, இயேசுவுக்குள்ள என்ன பார்க்கிறாரு. அல்லேலூயா. இயேசு என்ன பண்ணாரு? அந்த ஆதாம் சாப்டர் முற்றுப்புள்ளி வச்சு முடிச்சிட்டாரு.